முரண் மஞ்சத்தில் திமிராடும் மன்னவனே. கிராமத்து முறுக்கும் மிடுக்கும் குறையா முரடன் தாங்க நம்ம நாயகன் வீரேந்திர ரகுபதி. நாயகி மிதுவை விருப்பமில்லாமல் மஞ்சத்தில் வீழ்த்தி அவளது வெறுப்பை சம்பாதித்ததோடு அல்லாமல் தனது பழிவெறிக்காக மிதுவுக்கு நடக்கவிருக்கும் திருமணத்தை நிறுத்தி அவளை தன் மனைவியாக்கி கட்டாயமாக கடத்தி செல்கிறான் ரகு. மிது என்னதான் மனதளவில் தைரியமான பெண்ணாக இருந்தாலும் பறிபோனது பெண்மையின் பொக்கிஷம் ஆயிற்றே, துக்கம் இல்லாமல் போகுமா? தன் பெண்மையை பறித்த ரகுவை அடியோடு வெறுத்தவளாக அவனை விட்டு பிரிய துடிக்க முரட்டு மன்னவன் அத்தனை எளிதில் விட்டு விடுவானா என்ன? முத்த சித்திரவதை செய்தே முரணாய் திணறடிக்கும் ரகு மீதுள்ள உச்சக்கட்ட வெறுப்பை தாண்டி கணவனவன் மனதில் உள்ள ரணம் தீரா ரகசியங்களை கண்டறிந்து காதல் வயப்படுவாளா மிது? அப்படி அவன் மீது காதல் மலர்ந்தாலும் ரகு அவளுக்கு செய்த பிசகு இல்லை என்றாகிவிடுமா? ரகுவின் தீரா பழிவெறிக்கு காரணம் என்ன? அறிந்து கொள்ள தயாராக இருங்கள். முள் மஞ்சமோ மலர் தஞ்சமோ கதையின் இரண்டாம் பாகம். ரொமான்ஸ் மன்னன் வீரின் வீரியம் குறையாமல் அவனுக்கு அடுத்த வருஷனாக கலக்க வர்றான் இந்த ரகுபதி. முரணும் காதலும் ஒன்று சேர்ந்தால் சும்மா அதிராதா? கிராமத்து சுவையோடு ஆன்டி ஹீரோ ரொமான்ஸ் மற்றும் அதிரடி காதல் கதை. யூடியூப் மெம்பர்ஸ் ஒன்லியில் மட்டுமே ஆடியோ வெளியாகும்.